நாடக கலை ரசிகர்களே, ஒரு சின்ன வேண்டுகோள். நெல்லுக்கழகு சிறுசம்பா, நீருக்கழகு பன்னீர், ஊருக்கழகு நம்முடைய மரக்காணம் என்று சொல்லலாம். அன்பான கிராமம், அருமையான மக்கள். அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஒரு அமைதியோடு உட்கார்ந்து பார்த்தீங்க, எங்களுக்கு உற்சாகத்தை தந்தீங்க. வாய்ப்பு கொடுத்த கிராம பொதுமக்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்று இரவு நாங்கள் நடத்திய தாய் கொடுத்த சாபம் என்ற நாடகம் எப்படி இருந்ததுன்னு உங்க கர ஓசையை தட்டி சொன்னீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
சவுண்டா கேக்கல, சவுண்ட் கேக்கல. சவுண்டா தட்டுங்க.
நாடகம் எப்படி இருந்தது? வாய் திறந்து சொல்லுங்க. எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. அது மட்டும் இல்ல, எங்களுடைய நாடகத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணி பழைய பஸ் நிலையம் அருகாமையில் அமர்ந்து கொண்டிருக்கும் நாடக அமைப்பாளர், ஒரே அமைப்பாளர், சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்யக்கூடிய ஒரே அமைப்பாளர் Arani SivaAmmu Parthiban அவர்கள்தான். அவர்களிடம் சென்றால் 60 நாடக மன்றங்கள் இருக்கு. பாரத கம்பெனிங்க கூட இருக்குது, பாரத நடத்தக்கூடிய மன்றங்களும் இருக்கு. அப்ப இருக்கும்போது பக்கத்து கிராமத்துல இருந்து வெளியூர்ல இருந்து எல்லாம் வந்திருப்பீங்க. நம்ம சிவா அம்மு நாடக அமைப்பாளர் சென்று அணுகினால் சிறந்த முறையில நாடகங்கள் ஒப்பந்தம் செய்து சிறந்த முறையில நாடகம் நடத்தி தருவோம். சிவா அம்மு அவர்களை அணுக வேண்டும் என்று இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி பாதம் தொட்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.